பாருங்க, உங்கள் ஃப்ரேம் கூட தெரியுது. இது மாதிரி தான். நான் ஃப்ரேமை விட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கலீஜாக இருக்கு பாருங்க.
என்ன கலீஜா இருக்குன்னு பாருங்க. மீன்ல கூட நல்ல மீன்லாம் இருக்கு பாத்தீங்களா, கஷ்டம் கொடுக்காம வருது. அப்படியே மழை சாரல் மாதிரி. அப்படியே நேத்ராக்கு வந்து மீன் அப்படியே நல்லா அந்த மசாலாவோட எடுத்து, நான் வேற கொஞ்சம் அதிகமா வேலை வாங்கி தூங்க வேண்டியதான். Good night. Hi friends, welcome to Santhiya's kitchen. என்னங்க உட்காந்துட்டு இருக்குன்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈவினிங் ரொட்டீன் இல்லை இல்லை நைட் ரொட்டீன் தாங்க வந்து பார்க்க போறோம். ஏன்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. நைட் வந்து நம்ம என்ன பண்றோம், எப்படி வந்து கிச்சன்லாம் க்ளீன் பண்ணுறோம், எல்லாமே வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிற மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானி கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகிறோம். நைட் ரொட்டீன் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து டின்னர் பார்க்கலாங்க. என்ன பண்ண போறோம்னா, ஆவி பறக்க இட்லி ஊற்ற போறேன். அது கூட பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் போட்டு சாம்பார். ஏன்னா நேத்ராக்கு நல்லா கோல்டாக இருக்கு, லைட்டாக ஃபீவர் இருக்கா மாதிரி இருக்கு, அதனால ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கா. சரி, அதனால வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு நேற்றுக்கு மீன் வாங்கினாங்க, ஊடா மீன் குழம்பு வச்சிருந்தேன் நேற்றுக்கு, சூப்பராக இருந்தது. அதில் கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன். அதை வந்து அப்படியே வந்து ஃப்ரை பண்ணல. நம்ம வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி பருப்பு வந்து வேக போட்டுட்டேன் சாம்பாருக்கு. இந்த ஃப்ரை பண்ணிவிட்டு இட்லி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோங்கிறத அப்படியே பார்க்கலாம் ஒவ்வொன்றும். அவ்வளோதாங்க, ஆனியன் கட் பண்ணியாச்சு. அதுக்கு கொஞ்சமாக வந்து புளி ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், மீன் எடுத்து வெளியில் வச்சு வாஷ் பண்ணியாச்சு. இது வந்து குழம்புக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. இது வந்து ஊடா மீன். இன்னைக்கு கூட இருந்தது, தோசைக்கு வச்சு சாப்பிட்டோம், ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு தெரியுமா, ஃபிஷ் வந்து கொஞ்சம் ஆனியன்லாம் போட்டு அப்படியே புளி தண்ணி ஊற்றி அப்படியே ஃப்ரை மாதிரி பண்ணுறாங்களே, அதுதான் பண்ணி சாப்பிடணும்னு ஆசை வந்துடுச்சு. சரி, அதனால தான் ரெடி பண்ணியிருக்கேன். அதான் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து ஆயில் விட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், சிக்கன் மசாலா எல்லாமே வச்சுருக்கேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம், ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். அது கூடவே தனியாத்தூளும் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சோம்பு பொடி அதுவும் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேன். அடுத்து மஞ்சள் பொடி. வெளியே இடியாப்பம் வடகரி கேக்குதா விற்கிறாங்க, வடகரி. அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை மிக்ஸ் பண்ணிட்டு இது கூடவே இப்போ நம்ம வந்து ஆனியன் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பூண்டு பேஸ்ட் ஃப்ரிட்ஜு முந்தா நாள் தாங்க, சாரி நேற்று தான் டீப் க்ளீன் பண்ணேன். சின்ன ஸ்பூன் வேணும், பெரிய ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். ஸ்பூன் இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். நான் வந்து வீடியோவில் சொல்லுவேன் இல்லையா, ஸ்பூன் இந்த ஸ்பூன் அளவுக்கு தான் நான் யூஸ் பண்ணுவேன், பெருசு வந்து யூஸ் பண்ண மாட்டேன். இதுதான் எல்லாம் குட்டி குட்டியாக இருக்கும். வாசனை இப்போவே வந்து நல்லா வருது. கலர் பாருங்களேன், வாசனையும் சூப்பராக வருது. இந்த ஆனியன் வந்து இப்போ நல்லா வதங்கணும். வாசனை நல்லா வருது. ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறேன், எப்படி இருக்கும்னு தெரியல டேஸ்ட் எல்லாம். பார்ப்போம், நல்லா இருந்தால் அப்படியே வந்து நீங்களும் பண்ணி மகிழ்ச்சி அடைங்க.
மிளகு தூள் கொஞ்சம் சேர்த்துடலாமா? சரத் மிளகு சேர்த்துடலாமா? ஒரு அரை ஸ்பூன். இட்லி குண்டானில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிட்டேன். ஆவி வந்ததும் ஊற்றி வச்சா டக்குன்னு வெந்துடும். அதுக்காக அந்த பக்கம் வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இட்லியை நம்ம வந்து ஊற்றிடலாம். மாவு வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்சாச்சு. வரகரிசி மாவு தான் இது. டிஃபன் நல்லா இருக்கு, இட்லி வந்து நல்லா வருது. இட்லி ஊற்றிடலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் மார்னிங் ரொட்டீன்லாம் பார்த்துட்டீங்க. நைட் வந்து நம்ம வீட்டில் எப்படி போகணும்னு நீங்கள் பார்க்கணும் இல்லையா? அதுக்காக தான் வந்து இந்த விலாக் வந்து. நம்ம வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு வந்து சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா உங்களுக்கு, எங்கள் வீட்டில் தேசிய உணவே வந்து இட்லி தாங்க. இட்லி மட்டும்தான் வந்து விரும்புவாங்க. எப்போவாவது பொங்கல், சப்பாத்தி, பூரி. சப்பாத்தி அவரு பிடிக்காது, நாங்கள் விரும்பி சாப்பிடுவோம். அப்படியே இட்லி சாம்பார் அப்படியே மீன் வறுவலோட இந்த குளிருக்கு வச்சு நல்லா சுட சுட வந்து சாப்பிட்டு நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம். பேசிக்கினே அந்த பக்கம் ஊற்றிட்டேங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளி ஊற வச்சுருக்கேன். அதை இதில் ஊற்றிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கவுச்ச ஸ்மெல்லாம் போகும், நல்லாவும் இருக்கும். அப்படியே நம்ம வறுத்து சாப்பிட்டாலே கொஞ்சம் ஊற்றுவோம். இதுக்கு ஊற்றி ஆகணும். அங்கே சரத் வந்து அவங்கிட்ட சொல்கிற மாதிரி தலையாட்டிட்டு இருக்கான். ஓப்பன் பண்ணிடலாமா? டான் டடாங். நல்லா வந்து மனம் வருதுங்க. அப்படியே புளி தண்ணியை ஊற்றி விடுவோம் மேலே. அப்படியே உப்பு போட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேக விட்டுடலாம். பருப்புலாம் வந்து வேக போட்டுட்டேங்க. இங்கே பாருங்க, குக்கரில் வந்து அப்படியே பொங்கி ஊற்றிருச்சு. வேற பாத்திரம் தான் மாற்றலான்னு பார்த்தேன். சரி, நீங்கள் வந்து நம்ம சொந்தக்காரங்க தானே, எல்லார் வீட்லையும் இதெல்லாம் நடக்கல, பொங்கி ஊத்துறது அப்படி நீங்கள் தானே அப்படின்றதுனால நான் வந்து அப்படியே சரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டேங்க. வந்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கொதி விட்டு தாளிச்சு கொட்டினா சாம்பார் ரெடி. இந்த பக்கம் இட்லி ரெடி, மசாலா ஆயிட்டு மீனை போட்டால் அதுவும் ரெடி. அதுக்கப்புறம் ஒரு வேலை இருக்குங்க எனக்கு. சீடெல்லாம் வாங்கியிருந்தேன், இதெல்லாம் வந்து வறுத்து வைக்கணும் இந்த மந்த்துக்கு. இந்த மந்த் முடிய போகுது, இப்போ தான் வந்து வறுக்கவே போகிறேன் எல்லாமே.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், உங்கள் ஃப்ரேம் கூட தெரியுது இது மட்டும் தான். ஆனால் ஃப்ரேமை விட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலீஜாக இருக்கு பாருங்க.
ஏங்க சிங்க்ல பாத்திரம் இருக்காதா? பாத்திரம் இருக்குல்ல, நீங்க என்ன பாருங்க என்ன கலீஜா இருக்குன்னு பாருங்க. இப்போ யூஸ் பண்ணிட்டு போட்டதுதான்.
ம், ஒரே நாத்தம்.
அவ்வளோதாங்க. சாம்பார் வந்து தாளிச்சு கொட்டியாச்சு, அது வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் மசாலா ஓப்பன் பண்ணி பார்த்துலாமா? அடடா, சூப்பராக வந்து வந்திருக்குங்க. ஆயில்லாம் பிரிஞ்சு அப்படியே நம்ம வந்து இது மேலே கருவேப்பிலை கொத்தமல்லியை தூவிட்டு அடுத்து வந்து இந்த டிஷ்ஷோடைய ஹீரோயின் இவங்களை வந்து உள்ள வைக்க போகிறோம். கடவுளே, டேஸ்ட் நல்லா வரணும். அப்படியே ஒன்று ஒன்றா உள்ளே வச்சிருவோம். இன்னும் ரெண்டு மீனை வைக்கணுமே, இடம் பத்துமா? சரி, ஒன்று மேலே ஒன்று போடும், வெந்துரு தானே போதும். ம்.
அப்படியே நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு வந்து நம்ம திருப்பி போட்டால் மீன் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. வேற பாத்திரத்தில் மாற்றிடுறேன். சூப்பராக அப்படியே கொதிக்க கொதிக்க கொஞ்சமாக நெய் விட்டு ரெண்டு இட்லியோட வச்சு சாப்பிட்டா தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த சாம்பார் வந்து ரொம்ப ஃபேவரட்ங்க. இட்லியும் நல்லா குண்டு குண்டு குண்டா சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.
என்னம்மா தெரியுங்க?
இல்லை மீன் எடுக்கிற மாதிரி கரண்டி இதோ கிடைச்சிருச்சு. இந்த கரண்டியை தான்ப்பா தேவையில்லை. திருப்பி போட்டலாமா? அடடடடா நல்லா கொதிக்குதே. கூடாம எடுக்கணும், அதான் இங்க விஷயம். சூப்பர். திருப்பி போட வரல. இப்போ நீங்க பாக்குறது ரீடேக்குங்க. நாங்க வந்து இப்போ அழகா போடுற மாதிரி எடுக்கிறோம். அப்படியே இந்த மீன் தாங்க ஈஸியா வந்திருக்கு. நல்ல மீனுங்க அது. மீன்ல கூட நல்ல மீன்லாம் இருக்கு பாத்தீங்களா, கஷ்டம் கொடுக்காம வருது. இவன் வேற கலாய்க்கிறாங்க நடுவுல. ம் இவனை எப்ப கூட்டாலும் என்னை வந்து அசிங்கப்படுத்துறதுக்குனே வராங்க இவன்.
உங்களை பெருமை பற்றி தான் நான் பிறந்தது தவிர அசிங்கம் பற்ற போகிறதில்ல.
சரிப்பா சரிப்பா, அவ்வளவுதான். சக்சஸ் சக்சஸ்ங்க, உண்மையிலேயே சக்சஸ். பாருங்க வேர்வையை தொடச்சிக்கிறேன். மீன் வந்து நம்ம புடலை, அதான் விஷயம். ஏன்னா நான் பண்ணவங்க கூட ஒரு திருப்பி போடும்போது புட்டிருந்தாங்க வீடியோ பார்த்தது கூட. ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா நான் ரீல்ஸ்ல பார்த்தேன். கேரளா சைட்ல ஒருத்தர் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்க சூப்பரா இருந்தனால எனக்கு டெம்ட் ஆகி ஆசை வந்துச்சு. சரி மீன் தான் இருக்க இருக்க மீனை வச்சு பண்ணலாமேன்னு பண்ணிட்டேன். இந்த பக்கமும் வேக வச்சு கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிட்டா வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து இட்லி எடுத்துடலாம். இட்லி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்திருக்கு. அப்படியே பாருங்க, டக்குன்னு ஆறிடுதுங்க. ஹாட் பாக்ஸில் போட்டுடலாம். எதுக்கு இவ்வளோ வேகமாக பண்ணுறேன்னா இட்லி ஆறக்கூடாது பாருங்க. சாம்பாரும் இட்லியும் வந்து சுட சுட சாப்பிட்ணும், அப்போதான் வந்து சூப்பராக இருக்கும். பாத்திரத்தை கழுவிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெமன்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். ஓப்பன் பண்ணலாம். உங்களுக்கு தெரியாமல் ஒரு தடவை வந்து திருப்பி போட்டுட்டேன். அதாவது மீனை வந்து திருப்பி போட்டு மறுபடியும் வேக வச்சுட்டேன். ஓப்பன் பண்ணலாமா? சூப்பராக வந்து குக் ஆயிடுச்சு. இது மேலே அப்படியே கருவேப்பிலை மல்லி இலைகளை வந்து அப்படியே தூவி விட்டுடலாங்க. மழை சாரல் மாதிரி பெப்பர் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. சாம்பார் பாருங்க, ஆவி பறக்க பறக்க சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் சாம்பார் அருமையாக இருக்கும். இந்த பக்கம் சாஃப்டான இட்லியும் ரெடி. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஹீரோயின் வந்து ஃபிஷ்ஷுமே வந்து சூப்பராக ரெடி. லெமன் கொஞ்சம் அப்படியே ஜூஸை புழிஞ்சு விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நேற்று ஹாஸ்பிட்டல் போயிட்டு இன்னும் வரல, வந்ததும் சாப்பிட்டுட்டு வந்து அடுப்படிலாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து சீட்லாம் வந்து வறுக்கணும். அதெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாப்பிட்டு வந்துடும். பாய். சாம்பார் அப்படியே வந்து இந்த ஓரத்தில் ஊற்றுவேன். அப்படியே நேத்ராக்கு வந்து மீன் மீனை வச்சுட்டு அது மேலே லெமன். ஆனால் சாப்பிடக்கூடாது நேத்ரா, லெமன் ஆனால் நீ யூஸ் பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது. வச்சிருக்கேன் சுடு தண்ணி நேத்ராக்கு. சீரியல் பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு நம்ம வந்து கிச்சன்லாம் வாஷ் பண்ணி முடிக்க வேண்டியதாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இட்லி எடுத்து கொஞ்சம் வச்சு உங்களை விட்டுட்டு சாப்பிட போகிறேன். ம் நிஜமாவே சூப்பராக இருக்குது. மீன் பாருங்க, அப்படியே நல்லா அந்த மசாலாவோட எடுத்து நல்லா அந்த தொக்குல கொஞ்சம் வச்சு ம் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பாத்திரம் வாஷ் பண்ணிட்டேன். அப்படியே வந்து கேஸையும் வந்து வாஷ் பண்ணிட்டு ஃபுல்லாக இந்த டாப் எல்லாம் கவுண்டர் டாப் எல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு ஏற கட்டி வச்சுட்டு படுத்தா தான் காலையில் எழுந்து வீடியோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னும் நட்ஸ் வேற வறுக்கல. சரத் வேற அயன் பண்ணி கொடுக்க முடியுமாமான்னு கேட்டான். நேத்ரா வேற அங்கே கொட்டாவி விட்டுட்டு இருக்கா, அவளுக்கு தூக்கம் வந்துருச்சு போல. மீன் ரொம்ப சூப்பராக இருந்து அந்த ரெசிபி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கப்பா. சீட்ஸ் வறுத்துட்டு காலையில் என்ன பண்ணுறதுன்னு இன்னும் ஐடியா பண்ணலைங்க. என்ன சமைக்க போறேன்னு, அதுக்கு என்னென்ன இருக்குது, வெஜிடபிள்ஸ்லாம் இருக்குன்னு ஃப்ரிட்ஜை பார்த்து ஒரு ஐடியா பண்ணிட்டு யோசிச்சு வச்சுட்டு நம்ம போயிட்டு வந்து தூங்க வேண்டியதான். இதை வறுக்க ஆரம்பிச்சிடலாம். பூசணி விதை அப்படியே வந்து இதை சேர்த்துடலாம். அடுத்து வந்து தர்பூசணி விதை, சன்ஃப்ளவர் சீட், நான் பாதாமும் சேர்க்குறேங்க. அடுத்து பிஸ்தா, பிஸ்தாவும் சேர்த்தாச்சுங்க. நீ என்ன பெரிய பிஸ்தாவான்னு கேட்பாங்களே, அந்த பிஸ்தா. அடுத்து வால்நட், அடுத்து வந்து எள்ளுங்க. எங்கே வச்சேனே தெரியலையே, ஃப்ளாக் சீடு எங்கேயோ வச்சுட்டேன், எங்கே வச்சேன்னு தெரியல. சரி விடுங்க, கிடைக்கும் போது அதை சேர்த்து வறுத்து கொட்டிக்க வேண்டியதான் தனியாக. இப்போ வந்து இது எல்லாத்தையும் நான் வந்து வறுத்துடுறேங்க. வறுத்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நம்ம வந்து டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிடலாம். அதுக்குமே வந்து சில பேர் வந்து என்னை வந்து கமெண்ட்ல வந்து கேட்பீங்க, எங்களாலலாம் வாங்க முடியாது, நாங்கள் என்ன பண்ணுறது ஒரு மாதிரி வேற கேட்பீங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்மளால வாங்க முடியலன்னா ஒரு வேளை வேர்க்கடலை எள் அதை சாப்பிட்டா கூட போதும். இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான். இது பாப்பாக்காக நான் வந்து ரெடி பண்ணுறேன். நான் எள்ளு வந்து வெடிக்கிற சத்தம் வந்துடுச்சு, கேட்குதான்னு தெரியல உங்களுக்கு. இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எதுக்கு நம்ம வறுக்கிறோன்னா பூச்சி பிடிக்காது, சீக்கிரம் வந்து கெட்டு போகாது, ஒரு மாதிரி ஆகாமல் அப்படியே வந்து ஒன் மந்த் வரைக்குமே நல்லா இருக்கும் இது. அதுக்காக வறுத்து ஆற வச்சு ஸ்டோர் பண்ணிட்டா இதனுடைய வேலை முடிஞ்சிச்சுங்க. கொட்டிக்கலாம் இல்லை கொட்டிடலாம், அவ்வளோதான். இதில் இந்த குளிர்ல கூட எனக்கு எப்படி வேர்க்குது பாருங்க. அப்படியே இப்போ ஆற வச்சிடலாம் நம்ம. அயன் பண்ணி கொடுக்குறீங்களாமான்னு கேட்டான் இல்லையா, சரி அதான் அயன் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் எழுதிட்டு இருக்கான், நான் வேற கொஞ்சம் அதிகமாக வேலை வாங்கிட்டேன். சரி ஓகே பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கேங்க. அவ்வளோதான், எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. நட்ஸ் ஆறிட்டு இருக்கு, அதை வந்து பாக்ஸில் கொட்டிட்டு அவ்வளோதான் நமக்கு வேலை முடிஞ்சுதுங்க. டான் அவ்வளோதாங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு டேப்லெட்டும் போட்டு வந்து தூங்குறதுக்கு வந்தாச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னுடைய நைட் ரொட்டீனை நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து என்ன சமைக்க போகிறேன்னு பிளானும் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, தூங்க வேண்டியதான். குட் நைட்ங்க, thank you.